டாக்டர் டாக்டர், என் ஒய்ஃபை நார்மல் வார்டுக்கு மாத்துறேன்னு சொன்னீங்க. போய் அந்த வார்டில் போய் பார்த்தா வேற ஏதோ ஒரு டெட் பாடிலாம் இருக்கு டாக்டர். என்னன்னு கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
ஓ அப்படியே அந்த பசங்க மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க போல. சரி கவலைப்படாதீங்க ராஜு, நீங்களும் போங்க, நானும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
டேய் டேய் நிப்பாட்டுங்கடா, டேய் டேய் நிப்பாட்டுங்கடா. அது என் ஒய்ஃப் விஜிடா. நீங்க எடுத்துட்டு வந்த பாடி அங்க ஆஸ்பத்திரி இருக்குடா, மாத்தி கொண்டு வந்துட்டீங்கடா.
ஓ அதான் இந்த அம்மா கையை கட்ட அவரும் கத்திக்கிட்டு இருந்துச்சா? சாரிங்க சார், சாரிங்க சார். இந்த வாரேன் இந்த அழுத்து விட்டுறேன் சார்.
அட பாவிங்களா, சத்தம் கொடுத்தா என்னன்னு கூட வேணா பார்க்க மாட்டீங்க. நீங்க பாட்டு வச்சு உங்க வேலையை முடிக்க பாக்குறீங்க. அதான் சத்தம் கொடுக்குறதுல என்னன்னு பார்க்கலாம் மேடம், மாத்து திறந்து.
ஏங்க நான் எவ்வளவோ சொல்லி அவங்க கேட்கவே இல்லைங்க. நல்ல வேளை நீங்கள் சரியான நேரத்துக்கு வந்தீங்க. இல்லைன்னா என் நிலமை என்ன நிலைமை ஆயிருக்கும்.
இப்ப பாத்தியா விஜய், இதுக்குதான் ரொம்ப ஆசைப்படாதன்னு நான் சொன்னேன். இப்ப பாரு எங்க வந்து நிக்குது பாரு. நீ ஒழுங்கா தூங்கி ஏஞ்சிருந்தேன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? சும்மா முதலாளி ஆகணும் ஆகணும்னு புலம்பிக்கிட்டே உடம்பு கெடுத்து இப்ப பாரு எங்க வந்து நிக்கிற பாரு. இனிமே நான் திருந்து என்ன?
ஆ சரி சரி பார்ப்போம். ஏங்க நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்.
அப்படியா விஜய், என்ன செய்ய போற?
எல்லாருக்கும் நான் பிஸ்னஸ் அட்வைஸ் கொடுக்க போகிறேங்க.
அப்படியா விஜய், அப்ப எப்படி சார்ஜ் பண்ணுவ?
நான் 3 வகையான அட்வைஸ் கொடுக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாண்டர்ட், அப்புறம் கிளாசிக், அப்புறம் ப்ரீமியம். இந்த ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் ஒவ்வொரு சார்ஜுங்க.
அதென்ன விஜய் அந்த மூணு வகை, அதெல்லாம் சொல்லு பாப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுறது ஸ்டாண்டர்டுங்க. கொஞ்ச நாள்லையே டெவலப் ஆகுறது கிளாசிக்குங்க. அடுத்த நாளே பிச்சுக்கிட்டு போகணுன்னா அது ப்ரீமியம்.
என்ன விஜய் ரொம்ப சந்தோஷமா இருக்க?
இங்கே பார்த்தீங்களா நான் எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கேன் பாருங்க.
என்னங்க இவ்வளவு பேர் வந்து நிக்கிறீங்க வீட்டு வாசல்ல, என்ன ஆச்சு?
ஏ உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு ஒழுங்கா ஓடிட்டு இருந்த பிஸ்னஸ் கூட படுத்துருச்சியா? ஒழுங்கா எங்களுக்குள்ள லாஸ கொடுக்க சொல்லிடு, இல்ல நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
ஐயா அப்படியா, சரி இருங்க வாரேன்.
அம்மா அம்மா, விஜய் பிசினஸ் பண்ணுதான்னு சொன்னாம்மா. நானும் சரின்னு சொன்னேன். இப்போ அவளால லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டு வாசல் வந்து உட்காந்துட்டு போகவே மாட்டுக்காங்கம்மா. என்னம்மா செய்யறது?
அப்படியேடா மகனே, சரிடா, நான் வேணா உனக்கு உதவி பண்ணுதேன். ஆனால் உன் பொண்டாட்டி இனிமேல் நான் இது மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னு போய் இருக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், லாஸ்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னான்னா உனக்கு எவ்வளோ லாஸ்ன்னு சொல்ல, அதை நான் உனக்கு கொடுக்கேன். இல்லைன்னா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்டா. இப்போ என்னன்னு கேட்டுட்டு வந்து சொல்லுடா.
ஏ விஜய், நீ பண்ணி வச்ச வேலையை பாத்தியா விஜய்? இங்க பாரு, 10 பேர் வாசல் வந்து உட்காந்துட்டு போகவே மாட்டேங்கிறானுங்க. உன் பேச்ச கேட்டுட்டு ஒரே மாசத்துல நல்ல ஓட்டிருந்த பிசினஸ் கூட படுத்துருச்சுங்கிறானுங்க. இவ்வளோ லட்சம் ஆச்சுங்கிறானுங்க. எப்படி திரும்ப கொடுக்க முடியும் சொல்லு? என் அம்மாட்ட போய் கேட்டேன், தாரன்னு இருக்காங்க. ஆனா இனிமே நீ இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தாதான் கொடுப்பாங்கிறாங்க. என்ன செய்ய போற விஜய்? முதல்ல மாட்டேன் அப்படின்னு போய் அம்மாட்ட சொல்லு. இனிமே எந்த வேலையும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு போய் சொல்லு போ.
அதெல்லாம் முடியாது.
நீ இப்படி செஞ்சேன்னா அம்மா ரூபா கொடுக்க மாட்டாங்க.
அதெல்லாம் என்னால் பிஸ்னஸ் பண்ணாமலாம் இருக்க முடியாது. பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு எப்படி சமாளிக்கிறேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
ஏங்க நீங்க எல்லாம் நாளைக்கு காலையில வாங்குங்க, உங்களுக்கு ரூபா ரெடியா இருக்குங்க. இவ கையில காசே இல்ல, வந்தவனுங்க வர அத்தனை லட்சம் கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. நாளைக்கு காலையிலேயே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றதுனா என்னதான் செய்வா? சரி பாப்போம், காலையில விடியிட்டு கவனிச்சுக்கிறேன். விடிஞ்சிருச்சு. இது என்ன சீட்டு எழுதி வச்சிருக்கு? விஜய் தலைமறைவா? ஐயோ ஐயோ, அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா, விஜய் தலைமறைவுன்னு எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாம்மா.